கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். யாக்கோபின் குமாரரே, கூடி வந்து கேளுங்கள், உங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள்னு ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். யாக்கோபு தன்னுடைய குமாரர்கள்கிட்ட இப்படி பேசியதா வேதாகமத்துல பதியப்பட்டிருக்கக்கூடிய இடம் இது ஒண்ணுதான். ஒருவேளை யாக்கோபு தன்னுடைய குமாரர்கள் இடத்துல அடிக்கடி இப்படி கூடி வர செஞ்சு கர்த்தரை பற்றியோ இல்ல அவங்களுடைய ஒழுக்கத்தை பற்றியோ பேசியிருக்கலாம். தங்கள் தகப்பனின் வார்த்தைகளை அவங்க கேட்டிருந்தா அது அவங்க வாழ்க்கையில பல நன்மைகளை கொண்டு வந்திருக்கும். ஆனா அவங்க செவி கொடுக்க மனம் இல்லாதிருந்தாங்க. இப்போ அவங்க பயப்படக்கூடிய யோசேப்புக்கு முன்பா அவங்க யாவரையும் கூடி வர செஞ்சு அவங்களுடைய எதிர்காலத்தை குறித்து சொல்றதுக்கு இஸ்ரவேல் அதிக அக்கறையா இருந்தான். இது அவனுடைய மரணத்துக்கு முன்பா கடைசியா அவங்க கிட்ட பேசக்கூடிய உரையா இருக்க போகுது. அவனுடைய இந்த வார்த்தைகள் மிகவும் ஆழமானதாகவும் முக்கியமானதாகவும் இருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா இஸ்ரவேல் கிட்ட இருந்து வந்த கடைசி வார்த்தைகள் கர்த்தர்கிட்ட இருந்து வெளிப்படுத்தப்பட்டவையா இருக்குது. தங்கள் கடந்த கால வாழ்க்கையில மிகவும் வழி தவறி கொண்டிருந்த மகன்கள் கிட்ட இந்த வார்த்தைகளை வெளிப்படையா பேச விரும்புறான். தங்கள் கடந்த கால பாவங்களின் தன்மைய அவங்க புரிஞ்சு கொள்ளவும் அப்படிப்பட்ட பாவங்களின் விளைவுகளை குறித்தும் எச்சரிக்கும்படியாவும் இந்த உரை இருக்குது. அதே நேரம் அவங்கள ஆறுதல் படுத்தவும் தைரியம் கொள்ள செய்யவும் அவனுடைய வார்த்தைகள் இருக்குது. அவங்க ஞானமா நடந்துகிட்டா நிச்சயம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்கன்னு ஆலோசனை சொல்லவும் அவங்க யாவருக்குமான ஆசீர்வாதத்தை எடுத்துரைக்கவும் அவன் பேச ஆரம்பிக்கிறான். இது தன் மகன்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தந்தையின் உணர்ச்சிகரமான மரணப்படுக்கை காட்சி இல்லை, அதுக்கும் மேலா இருந்தது. கர்த்தர் யாக்கோபின் குமாரர்களை ஆசீர்வதிக்க விரும்புறாரு. ஆனா அவங்களுடைய பாவங்களை சுட்டிக்காட்ட அவர் தவறவே இல்லை. இஸ்ரவேல் தன்னுடைய மூத்த குமாரனாகிய ரூபன்ல ஆரம்பிச்சு பெஞ்சமின்ல முடிச்சாலும் அவங்கள சரியா வரிசை கிரமத்துல ஆசீர்வதிக்கல. அவங்களுடைய எதிர்காலத்தை குறித்து எச்சரிக்கவும் அவன் தவறல. முதலாவது, ரூபனே, நீ என் சேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன் என்று உற்சாகமூட்டக்கூடிய வார்த்தைகளால அவனை பெருமையா பேசுறான். ஆனா தண்ணீரை போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய், உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய், என் படுக்கையின் மேல் ஏறினாயேன்னு அவனை கடிந்து கொள்ளவும் செய்யறான். ரூபனினுடைய ஆசீர்வாதங்களை முதன்மைன்னு குறிப்பிட வேண்டிய மேன்மையான ஒண்ணுதான். அவன் சத்துவத்திலையும் மற்றும் பலனிலும் சிறப்பா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா தன்னுடைய பாவ சுபாவத்தை மேலோங்க அனுமதிச்சதுனால அவன் வாழ்க்கையில சிறந்து விளங்க மாட்டான். இந்த அறிவுரையின் சாரம் யாக்கோபினுடைய மற்ற மகன்களுக்கும் பொருந்துறதா அமைஞ்சுது. ஆமா, ரூபனுடைய பாவமானது மிகவும் துணிகரமான ஒண்ணுதான். அவன் தன்னுடைய தகப்பனை அவமானப்படுத்த துணிஞ்சான். தன் சொந்த தந்தையை மதிக்காதபடி மதிகெட்ட செயலின் பலனை அவன் அனுபவிச்சே ஆகணும். எத்தனை ஆசீர்வாதங்களை அவன் மேன்மையா பெற்றிருந்தாலும் அவன் தாழ்வு உடையவனா செயல்பட்டதை மறக்க முடியாது. சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர். அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள். என் ஆத்துமாவே, அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே. என் மேன்மையே, அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே. அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே. உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவது. யாக்கோபிலே அவர்களை பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன்னு ஐந்துல இருந்து ஏழு வரை உள்ள வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். சிமியோனும் லேவியும் சீகேமியர்களை படுகொலை செய்ய சூழ்ச்சி செஞ்ச அந்த துரதிர்ஷ்டமான நாளை யாக்கோபால மறக்கவே முடியல. அந்த பயங்கரமான பாவத்தை மறுபடியும் ஒரு முறை நினைவுல கொண்டு வர்றான். லேவியும் சிமியோனும் மிகவும் நெருக்கமானவர்கள்ன்றத இஸ்ரவேல் அறிஞ்சிருந்தான். ஆனா அவங்க எந்த அளவுக்கு நெருக்கமானவங்களோ அந்த அளவுக்கு சுயநலவாதிகளா இருந்தாங்க. அவங்க இணைஞ்சா பெரிய ஆபத்து இருக்குதுன்றதுனால அவங்க என்னைக்கும் சேர முடியாதபடி பெரிய பிளவை தேவன் ஏற்படுத்தணும்னு சொல்லப்படுது. யாக்கோபினுடைய இந்த இரண்டு குமாரர்களின் பாவமானது பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அவங்க இந்த அறிவுரைக்கு செவிசாய்க்க வேணும், இல்லைன்னா எதிர்காலத்துல மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் குமாரர்களின் செயல்பாடுகள் இல்ல அவங்களுடைய குணங்கள் இங்க மதிப்பீடு செய்யப்படுறத நாம வாசிக்கிறோம். ரூபன், சிமியோன் மற்றும் லேவி ஆகியோரின் குணாதிசயங்கள் நிச்சயமா நமக்கு எச்சரிப்பா இருக்குது. ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவங்க இன்னைக்கு எச்சரிப்பின் சத்தத்தை கேட்க வேண்டியதா இருந்துச்சு. அவங்க பாவத்தை தொடரக்கூடிய பட்சத்துல நிச்சயம் அழிவையே சந்திப்பாங்கன்றது நமக்கும் பாடமா இருக்குது. நம்ம கிருபையில இருக்கிறோம்னா நிச்சயம் அதை சுதந்திரிக்க கடனாளிகளா இருக்கிறோம். கிருபையை அசட்டை செய்யறவங்கள வேதம் எச்சரிக்க மறக்கிறது இல்ல. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வதை எத்தனை நலமான செயல்னு வாழ்த்தக்கூடிய வேதம் எல்லோரையும் இணைய சொல்லியே நமக்கு ஆலோசனை கொடுக்குது. ஆனா லேவியும் சிமியோனும் இணைஞ்சாலே அழிவுன்னு சொல்லும்போது அவங்கள பிரிப்பேன்னு சொல்றத நாம கவனிச்சு பார்க்கணும். நம்ம இணைஞ்சா கர்த்தர் இருக்கணும். ஆனா நம்ம யாரோட இணைஞ்சாலும் அங்க அழிவு ஏற்படும்னா நம்மளுடைய ஐக்கியத்தை சீர்தூக்கி பார்க்க நாம அழைக்கப்படுறோம். நம்மளுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனோடும் இருக்கட்டும். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.